எவ்வளோ நேரம் அப்படியே உட்கார்றது? தொப்பை வேற வலிக்குது, சுகர் கட் பண்ணும். எவனா வரானான்னு பாரு.
வேண்டிய மாம்பழத்தை ஜனவரிக்கு மருதமலை மாமணியே.
ஏய்,
சித்தப்பு, நீங்க எங்க இங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையே சித்தப்பு.
அம்மா, இவ்வளோ அவசரமா எங்க போயிட்டு இருக்க?
அது ஒரு சின்ன டீலிங் மேட்ரு, உங்க தம்பி பார்த்து பேசிட்டு வரலாம்.
டாய், ஸ்மால் பாய்டா அவன். என்னை பார்த்ததுக்கப்புறம் தான் நீ அவனே பார்க்கணும்.
அதான் உங்களை பார்த்தாச்சுல, உங்க தம்பிகிட்ட பேசுங்க. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
ஏய், ஒன்பது கோளும் வருவீங்களா?
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பக.
வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க
டேய், அது வேற பாட்டுறா.
ஒன்பது கோளும் ஒன்றாய் மாற பிள்ளையார் பட்டி மாற வேண்டும்.
போதும்.
தளபதி அஷ்டம்.
டேய், நான் கணபதி.
ஏ கேமராமேன், டேக் this. Sorry, கண்ணில் போட்டுருச்சுங்களா?
என்ன நீ பாசம் ஓவரா இருக்கு?
பின்ன எல்லாம் இல்லைங்களா?
அதான் ஏன்?
இன்னைக்கு உங்க போட்டை இல்லை,
ஏய், இது எங்க அப்பா ஓடதுடா.
அவசரத்துக்கு எருக்கம்பு கிடைக்கல, இதாக கிடைச்சது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
சரி போடு.
ஸ்வீட் சாப்பிடுங்க.
சாரி, நான் சுகர் கட் பண்ணிட்டேன்.
ஓ, I know.
என்னடா அது, எலுமிச்சம்பழமா?
கொய்யா
இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் பாசம் ஓவர் தான். நீ பண்றதெல்லாம் பார்த்தா நானே மனசு இறங்கி உனக்கு நல்லது பண்ணிடுவேன் போல.
பண்ணணும். நீங்க
பண்றேன் பாரு,
நல்லா இருந்துச்சிங்களா?
நல்லா இருக்கும்.
சந்தோஷங்களா?
Very happy.
வேற ஏதாச்சும் வேணுங்களா?
No no no, டயட்ல இருக்கேன். ம். Hey bloody mouse. Hey, who is this guy?
ஒரு ஆளால பண்ண முடியாதுங்களே மாப்பிள்ள.
எதா?
Ganapati
ஏ மாப்ள, அங்க பாரு மண்ணு. நம்ம கணபதியை கடல்ல கரைச்சதுக்கு அப்புறம் தான் நிம்மதியாவே இருக்கு. விநாயகா, எங்க எல்லாரையும் காப்பாத்துப்பா. சொல்லிடலாமா? மக்களுக்கு நீயே சொல்லிடலாம்.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ப்ளீஸ் எங்க கணபதியை பார்த்துக்கறீங்க, பாவம் அவரு.
You bloody mouse.
நாயகனே வினை தீர்ப்பவனே.